தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, தமிழ்நாட்டில் குட்கா, பான் மசாலா மற்றும் புகையிலை பொருட்கள் விற்பனை, விநியோகம், பதுக்கல் ஆகியவற்றுக்கான தடை மேலும் ஓராண்டுக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்த அண்மை செய்தி, தமிழ்நாட்டில் குட்கா, பான் மசாலா மற்றும் புகையிலை பொருட்களுக்கான தடை மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தடையை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீட்டித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. புகையிலை அடிப்படையிலான பான் மசாலா உள்ளிட்ட பொருட்கள் உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும் என்பதால் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் இதற்கான தடை கொண்டுவரப்பட்டது. இந்த தடை ஆண்டுதோறும் நீட்டிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி மேலும் ஓராண்டுக்கு தடை விதித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் தகவல். தீபா, இணைப்பில் இருப்பீங்க, கூடுதல் தகவலை சொல்லுங்க.
தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா மற்றும் புகையிலை பொருட்கள் விற்பனை, விநியோகம், பதுக்கல் ஆகியவற்றுக்கான தடை மேலும் ஓராண்டு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் தடை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீட்டித்து தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா மற்றும் புகையிலை பொருட்கள் விற்பனை, விநியோகம், பகுத்து பதுக்கல் ஆகியவற்றை ஏற்கனவே பார்த்தீர்கள் என்றால் கேடு விளைவிக்கும், உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும் என்பதால் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் இதற்கான தடை கொண்டு வரப்பட்டது. இந்த தடை ஆண்டுதோறும் நீட்டிக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை மே இருபத்தி மூன்று வரை இந்த தடை நீடிக்கும் என தமிழக அரசு அரசாணை தற்போது வெளியிட்டிருக்கிறது.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி தீபா.